கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட தேவனுடைய சமூகத்துக்கு வருவதற்கு தேவனானவர் கிருபை தந்ததுக்காக என் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஜனவரி மாதத்திலிருந்து இந்த நவம்பர் மாதம் இந்த முப்பதாம் தேதி வரைக்கும் தேவாதி தேவன் நம்மளோடு கூட இருந்து அற்புதமாய் அதிசயமாய் அவருடைய கரம் மாத்திரம் நம் அனைவருக்கும் துணையாக இருந்ததற்காக நம் கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் ஆரம்பத்தில் இருந்தவர்கள் இந்த நாட்டில் அநேக பேர் இல்லை. அநேக மரணங்களும் அநேக விதமான காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்து இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றுக்கும் மத்தியிலும் கர்த்தர் நாம் அனைவரையும் ஜீவனோடு இருப்பதற்கு மட்டும் கிருபை தந்திருக்கிறார் என்றால் அவருடைய அழைப்பும் அவர் நம்மை தெரிந்து கொண்டதுக்காக நம் கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். தெரிந்து கொண்டது மாத்திரமல்ல, அவரே கூட இருந்து அவரே பாதுகாக்கிற இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதுமில்லை தூங்குவதுமில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் இம்மட்டும் கர்த்தர் எல்லா நிலைகளிலும் அவரே நமக்கு பாதுகாவலராக இருந்து பாதுகாத்து வந்ததுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் அந்த பதினோரு மாதங்கள் அற்புதமாய் நடத்தினது போல வருகிற மாதத்திலும் அவருடைய கரமாத்திரம் துணையாக இருந்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி அவரை நோக்கி நாம் பார்ப்போம். பார்க்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு அதிசயத்தையும் ஒரு மாற்றத்தையும் தருவதற்கு போதுமான ஒரு தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் வசனம் பத்து. என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன் என்பதாய் நம் தேவாதி சொன்னதான கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நடக்கும் பொழுது, தேவனிடத்தில் அன்பு கூறும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன் என்பதாய் தேவனுடைய நம்முடைய வாழ்க்கையிலே கூட எல்லா நேரமும் தேவனுடைய இரக்கத்தை பெற்றிருக்கிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும். தேவனுடைய இரக்கம் மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது இறங்குகிற தேவன் அவருடைய கரம் நமக்கு துணையாக இருக்கும். கர்த்தருடைய இரக்கம் நம் மீது இருக்கும்போது நாம் செல்கிற இடமானாலும் சரி, நாம் சந்திக்கிற மனிதர்களானாலும் சரி, எல்லாருடைய கண்களிலும் ஒரு தயவு கிடைக்கும். அதற்கு முதலாவது கர்த்தரானவர் அவருடைய இரக்கத்தை நம் மீது வைக்க வேண்டும். இந்த காலை வேளையில தேவனை நோக்கி, தேவனை உம்முடைய இரக்கம் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி நாம் அவரை நோக்கி நாம் கேட்போம். கேட்கும் பொழுது அவருடைய இரக்கம் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும். அவருடைய இரக்கம் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும்பொழுது நாம் தோல்வியை சந்தித்திருந்தாலும் சரி, ஏமாற்றத்தின் மத்தியிலே நம்ம கடந்து சென்றிருந்தாலும் அந்த எல்லாவற்றுக்கும் நடுவில கர்த்தருடைய இரக்கம் நம் மீது இருக்கும் பொழுது வருகிற நாட்டில இறங்குகிற தேவன் தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவதை போல இறங்குவேன் என்று சொன்னவர் அவருடைய இரக்கம் நம் மீது இருக்கும் பொழுது வருகிற நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், நினைத்த காரியங்கள்லாம் கைகூடி வர பண்ணுகிற நாளாய் மாறும். அதற்கு இந்த காலை வேளை ஒன்றே ஒன்றுதான் செய்ய வேண்டும். தேவன் நோக்கி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கையை காணப்பட வேண்டும். மனிதரிடத்தில் அன்பு கூறுகிறோம், ஆனால் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோமா என்று சொல்லி யோசித்து தேவனையும் அதிகமாய் நாம் நேசிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நேசிப்பதோடு மாத்திரமல்ல, அவர் சொன்னதான கற்பனைகள், அவர் சொன்னதான கட்டளைகள், அவர் என்னென்ன காரியங்களா நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறாரோ விரும்புகிறாரோ அது எல்லாவற்றின் பிரகாரம் அப்படியே நாம் செய்கிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும். அப்படி நாம் செய்யும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையில் தருகிறதான ஆசீர்வாதம் தான் ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற தேவனாய் நம்மோடு கூட இருப்பேன் என்பதால் தேவனுடைய இரக்கத்தை இந்த காலையில் நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். அவருடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அவருடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மேன்மையை நாம் காண முடியும். மேன்மை வேண்டுமானால் அவருடைய இரக்கத்தை கேளுங்கள், இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். இரக்கம் வேண்டுமானால் என் தேவனை அன்பு கூறுங்கள், என் தேவனை நேசியுங்கள். அவர் சொன்னதான கற்பனைகளையும் கட்டளைகளையும் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் நடக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் சரி நீங்களும் சரி ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆமேன். யாக்கோபின் தேவன் என் தேவன் எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன் எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. ஆம் தகப்பனே, நீங்கள் வாழ்க்கையிலே துணையாக இருந்து எங்களை நடத்துங்க, எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை நாங்கள் நேசித்து உம்முடைய கற்பனைகளின்படி நடக்கும் பொழுது இரக்கம் செய்கிற தேவன் உம்முடைய இரக்கத்தை எங்களுக்கு தந்து வழி நடத்துங்க. உம்முடைய இரக்கமின்றி தவிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இரக்கம் உண்டாவதற்கு உதவி செய்யுங்க. பலகீனங்கள் மாறட்டும், துன்பங்கள் மாறட்டும் அப்பா, தொல்லைகள் மாறட்டும் அப்பா, கண்ணீர்கள் மாறட்டும் அப்பா, பிரச்சனைகள் மாறட்டும் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் மாத்திரம் துணையாக இருந்து வழிநடத்த வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் எங்களை தருகிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.